வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் Chennai நகரின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம். ஆஹ் வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால தமிழகத்துல எட்டு மாவட்டங்கள்ல இன்னைக்கு அதிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிறது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இலங்கை கடலோர பகுதிகளுக்கு மேல தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுது. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய பகுதியில குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையில மெதுவா நகரும் பொழுது வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் மேலும் ஒரு காற்றழுத்த பகுதி நிலவுது. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இந்த வலுவடைய கூடும் அப்படின்றனால எட்டு மாவட்டங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுக்கப்பட்டிருந்தாலும் Chennai உள்ளிட்ட பகுதிகளில் வந்து Chennai யில குறிப்பா நீங்க பாக்குறப்ப டி நகர், வடபழனி, கோடம்பாக்கம், அதே போல நந்தனம், கிண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலா வந்து மழை பெய்துட்டு இருக்கிறது. இந்த பரவலான மழை அப்படிங்கிறது குறிப்பா ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் இடைவிடாம பெய்யக்கூடிய மழை நின்றதுக்கு அப்புறமா மீண்டும் ஒரு இருபது நிமிடங்களுக்கு இருந்து அந்த மழை அப்படிங்கிறது பெய்யுது. தமிழகத்துல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் ஆறு இடங்கள்ல மிக கனமழை பெஞ்சிருக்கு. அதே மாதிரி பன்னெண்டு இடங்கள்ல வந்து கனமழையும் பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழையும் பெஞ்சிருக்கு. அதுல குறிப்பா Chennai யும் பல்வேறு இடங்கள்ல பெஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இன்னைக்கு பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் செங்கல்பட்டு, Chennai, கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் திருவள்ளூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான வகையிலான இடி மின்னோட கூடிய மழை பெய்ய வாய்ப்பு இருந்ததா வந்து ஆஹ் வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு ஏத்தா போலயே அந்த ஒரு மணிக்கு முன்னதாகவே பரவலா பல்வேறு இடங்கள்ல Chennai யில வந்து நான் சொன்ன முக்கிய நகரங்கள்ல வந்து மழை பெய்திருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது.
தகவலுக்கு நன்றி நாகராஜன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.